ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா GRA Jewellers 2nd app வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்கும், ஓகேவா? ஸோ அதை வந்து நான் இதில் சொல்லிடுறேன். இந்த ஆப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், ஓகேவா? நீங்கள் நினைக்கலாம் அந்த ஆப் வந்து நல்லா ப்ராஃபிட் கொடுத்துச்சுலா, ஸோ அப்போ அப்படிங்கும் போதுல GRA Jewellers 2nd app தானே, அப்போ இதில் போட்டாலும் ப்ராஃபிட் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கலாம். ஸோ தயவுசெய்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், ஓகேவா? இது வந்து ப்ராஃபிட் வராது. ஏன்னா ஒரு ஆப் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க, அதுலேயே வந்து செகண்ட் லிங்க் கொடுத்து இதில் வந்து ப்ராஃபிட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுப்பாங்க. 6 மந்த் ரன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 6 மந்த்லாம் ரன் ஆகாது, ஓகேவா? 10 டேஸ் ரன் ஆகுறதே பெருசு. அப்படிங்கும் போதுல நீங்கள் போட்ட அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து 1500 ரூபாய் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து மேக்ஸிமம் லாங் டேர்ம் ஆப்பை பொறுத்த வரைக்குமே எல்லாமே 480லேருந்து இல்லைனா 600 ரூபாய் 700 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அப்படிங்கும்போது இதில் ஸ்டார்டிங்கே 1500 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மார்ச் எண்டு வேறு, ஓகேவா? எல்லா ஆப்புமே க்ளோஸ் ஆக தான் செய்யுமே தவிர உங்களுக்கு வந்து ரன்னிங்கில் இருக்காது, ஓகேவா? லாஸ் ஆனவங்க என்ன நினைப்பீங்க, அந்த இதில் தான் அமௌண்ட்டு போயிருச்சு, சைக்கிள் போட்டு நம்ம வந்து ஏமாந்துட்டோம் அப்படிங்கும் போதுல இதில் வந்து போட்டு அமௌண்ட் எடுத்துடலாம், அதாவது இந்த ஆப்பில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்ம வந்து இழந்த அமௌண்ட்டையாட்டம் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஸோ அப்படி நினைக்கிறவங்க கூட இந்த ஆப் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அதுலேயும் ஏமாந்துட்டீங்க, நெக்ஸ்ட் இதில் போட்டிங்கன்னா இதுலேயும் ஏமாற தான் செய்வீங்க, ஓகேவா? என்னோட டீம் மெம்பர்ஸ் வந்து ப்ராஃபிட்டில் தான் இருக்கீங்க, ஓகேவா? ஸோ அதனால் நான் ஆல்ரெடி என்னோடய குரூப்க்கு வந்து அலர்ட் பண்ணிட்டேன். இது வந்து யூடியூப் சைடில் இருந்து யாராவது பார்க்கிங்க அப்படின்னா ஸோ இந்த ஆப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ அந்த ஆப் வந்து ஏற்றுக்காதீங்க. என்னோட சஜஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆப்பை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த ஆப்போட கான்செப்ட் எல்லாமே GRAல எப்படி இருந்துச்சோ ஸோ அதே மெத்தடில் தான் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ அதனால் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி தான் KGFலேயும் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ KGF ஆப்லேயுமே செகண்ட் ஆப் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே ஒரே மாதிரி தான், GRA KGF ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படிங்கும் போதுல அதுலேயுமே சேம் வேறு ஆப் தான் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ அதனால் யாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு ஆப்பில் வந்து லாஸ் ஆகுறீங்க அப்படின்னா திருப்பி இன்னொரு ஆப்பில் வந்து ப்ராஃபிட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்லேயே கொடுக்குற லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ண வேண்டாம், ஓகேவா? ஒரு ஆப் க்ளோஸ் ஆகி அதில் வந்து லிங்க் கொடுத்து இந்த ஆப் வந்து 6 மந்த் ரன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா அது ரன்னே ஆகாது, ஓகேவா? நீங்கள் வந்து இதான் ஃபஸ்ட் டைம், அதாவது இப்போது ஆப்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவு கிளாரிஃபை ஆயிருப்பீங்க, ஓகேவா? இப்போ 2-3 ஆப் வந்து இதாக இருக்கலாம். ஸோ அதனால் வந்து அதில் கிளாரிஃபை ஆயிருப்பீங்க. இப்போ நியூவாக வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கும் போதுல உங்களுக்கு வந்து அது டவுட் இருக்கும். ஸோ இதில் வந்து எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டு தான் எல்லாத்துக்குமே இருக்கும். தயவு செய்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? Okay friends, thank you.